ചേട്ടാ, ഇവിടെ ഈ അരിക്കൊമ്പൻ വന്ന കുട്ടി എന്നൊക്കെ പറഞ്ഞ ശരിയാണോ ഇവിടെ?
அது அரிക്കൊம்பே ஒரு 5-6 பிராச கடையொക്കെ நஷ்டப்படுத்தி 3 தடவை கடையெல்லாம் குத்தி நாசம் பண்ணி காங்கிரீட் பண்ணதெல்லாம் இழுத்து போட்டிருக்கு பாருங்க.
അതല്ലേ?
ஈ வழி தான் அது.
ഓ,
ஈ வழிக்கு இறங்கி வந்து அடிக்கும். ஆள்கார் யாராவது வந்தால் விட்டு போயிடும். அங்கே பயங்கர சல்லியம்.
ആ ഹാ ഹാ.
அரிക്കൊம்பன் போனதுக்கப்புறம் தான் இப்போ கடை பேசாமல் இருக்குது.
ഇപ്പൊ കുഴപ്പമില്ല.
இப்போ குழப்பம் இல்லை.
ആ ഹാ. കുത്തിയ പാടാണോ അണ്ണാ?
இதெல்லாம் அரிക്കൊம்பை வச்சு கொம்பு வச்சு குத்தி கொம்பு செருப்பானதுனால குத்து பட்டது.
ആ ഹാ ഹാ.
இல்லைன்னா ஓட்டை விழுந்திருக்கும். அது வந்து ஸ்பீடாக குத்திட்டு ஒன்று நான் இதெல்லாம் அது குத்தியதா.
ഓ ആ,
காங்கிரீட் நல்லா பண்ணதை கொம்பு வச்சு தூக்கிருச்சே. வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும், போட்டு போயிடுச்சு. இல்லைன்னா கொண்டு போயிருக்கும்.
അതല്ലേ? ആ ഹാ.
அதே அரிக்கொம்பன்ற பாடு.
ആ.
കയറി പോണ വഴി കഴിഞ്ഞിട്ട്
அரிക്കൊம்பன்
മാൻ നമ്മൾ ചോദിക്കണതിന്റെ വീഡിയോ എടുക്കണം. അത് കഴിഞ്ഞിട്ട്
ഈ കൊമ്പ് കുത്തിയ പാടാ ഇത് മൊത്തം കണ്ടോ?
பிரியாணி பிரியாணி தேவலத்தில் வீட்டில் உண்டாக்கி கொண்டு வந்து வச்சுருக்காரு.
ഒന്ന് ഇതുണ്ടോ, ഇതൊക്കെ അങ്ങനെ കൊമ്പ് കുത്തിയ പാടാ അത്.
ஆமாம், அவர் தானே. உங்களுக்கு எது வேணுமா
എന്ന് പറഞ്ഞാൽ ഇവിടെ ഇതെന്തിനാണ് ഈ കട കുത്തുന്നത് വെച്ചാൽ ഇതിനകത്തുള്ള ഈ പറഞ്ഞ ഈ സ്നാക്സ്
போயிட்டாரு அவரு.
പലഹാരങ്ങൾ
സാധനങ്ങൾ അല്ലെങ്കിൽ പഴം എന്തെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ അത് തിന്നാൻ വേണ്ടിയാണ് ഇത്
அப்புறம் அது சரியில்லை. நான்
ഇതെല്ലാം കുത്തി
കുത്തി
ஒரு நாள் வாங்கினேன்.
മറിക്കുന്നത്.
പൊളിക്കുന്നത്. കുത്തി മറിച്ചിട്ട് അത് പൊളിച്ചിട്ട്
ஒரு நாள் வாங்கி 2 நாள் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தேன். அதெல்லாம் சரியில்லை, அதெல்லாம் வேஸ்ட்.
ഇത് റിസർവാനോ കാര്യങ്ങളൊന്നും അല്ല, ഇത് ടാറ്റയുടെ
உங்கள் வீட்டில் அரை கிலோ அரிசி அரை கிலோ அரிசியெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா எங்கள் வீட்டுக்காரெல்லாம் போட்டால் 3 நாளைக்கு மணக்கும்.
തൂമ്പിയാണല്ലേ?
തൂപ്പിയാണ്. ഇത് മൊത്തം ഈ
அவ்வளோ அழகாக என்னென்ன வேணாம் எடுத்துக்கோங்க. இந்த சுழியில் உருண்டை வரலண்ணே, அடுத்த வாரம் வாங்கி தரேன்.
ടാറ്റയുടെ തൊഴിലാളിയായിരുന്നു പുള്ളി.
அது அடுத்த வாரம் வாங்கி தரேன்.
അപ്പൊ അവിടെ നിലനിന്ന ഈ ഒരു സ്ഥാപനമാണ് പുള്ളി ചായക്കട.
இது ஏதோ ஒரு வண்டி வருது, அடுத்த வாரம் வாங்கி தரேன்.